ஜானிக்காரனார்ல, ஜானிக்காரனார்ல அவர்.
சீனு சீனு தெரியுமா?
தங்கச்சி வேடுவனுக்கு தங்கச்சி, வேடுவனுக்கு தங்கச்சி.
டேய் சூப்பரா குத்துறா டேய்.
ஒரு மாசம் மாடா குடி இருந்தேன்.
காட்டுக்குள்ள.
மாமா கோமாரி.
ஐயோ பல்ல குதி போல.
பூஞ்சா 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 இது பூஞ்சா இது மணி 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 அது.
ஏய் பல்ல குதி போல. சாமி கோயிலுக்கு தானே இருக்கு. ஐயா மகமாயி
வணக்கம் வணக்கம் வணக்கம்
போதும், வச்சிரு வச்சிரு.
வணக்கம் வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா
பங்கு முறை பள்ளி போட மாட்டேன்.
பங்கமுறை பல்ல புண்டா.
ஏன் பள்ளி கூதி போலாம்?
என் பள்ளி கூதி.
ஐ சுட்ட கூதி போலாம்.
என் பல்ல முறை பல்ல பங்கமுறை பல்ல.
ஆறு பல்ல வியாபாரம் மாதிரி ஆறு பல்ல. ஐயோ ஆச்சி ஐயோ
என்ன பிடிக்கல? எவ்வளவு அழகா இருக்கிற.
ஏ ஒண்ணு மாதிரி யாரு அழகா இருக்கிறாங்க?
ஏய்,
சினியா கூட பிரிப்பாளா?
ஏ உன் ஐவு தூக்கிட்டு ஐவுக்கு தாம்மா போகணும் காலையில.
என் அழகை பார்த்துட்டு எங்க மாமா
ஆமா.
யாரு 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 சத்தம் வராத.
யார் தெரியுமா? ஏய், எங்க தாய் மாமா.
யாரு யாரு
போடு.
மாமா என்ன பொண்ணுங்க.
மாவனா?
ஓ நல்லா.
முட்டை கோயில் மாமா உன்னை பொண்ணு கேட்க வந்தாங்க. ஏன் கட்டிக்கிறது? ஏன்?
என் அழகுக்கு தகுந்த மாதிரி அவர் அழகா இல்ல, அதனால நான் வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஓ அவரு அழகா இல்ல. ஐயோ ஐயோ ஐயோ, எக்கத்த பாடுறா.
ஆமா, வா மூஞ்சி குட்டை கோழி மூஞ்சி ஒரே மூஞ்சி தான் இருக்கு.
அதனால வேணான்னுட்ட.
ஆமா.
ஆ சரி.
ஏய்,
போனா குழம்பு குழம்பு குழப்பிட்டுருவோம் போ.
என்ன யாரெல்லாம் என்ன பெண்ணு கேட்டாங்க தெரியுமா?
யார் யார் உன்னை பொண்ணு கேட்டா?
யாரு? ஆச்சா
என்ன எங்கெங்கெல்லாம் கேட்டாங்க?
யாரு யார் யார் கேட்டா?
யார் யார் கேட்டாங்க தெரியுமா?
யார் கேட்டா?
என்ன கேட்டாங்க கேட்டாங்க கேட்டவரெல்லாம் போட்டாங்க. என்ன கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டவரெல்லாம் போட்டாங்க. என்ன சின்ன வயசு பெண்ணு என்ன சிவாஜிக்கு கேட்டாங்க. அந்த சிவாஜிக்கு கேட்டாங்க, கொஞ்சம் நாளானாலும் போட்டாங்க. என்ன நலமான பொண்ணு ராஜீவ்காந்தி கேட்டாங்க. நலமான பொண்ணு என்ன ராஜீவ்காந்திக்கு கேட்டாங்க.
அந்த ராஜீவ் காந்தி கேட்டா அவங்க குண்டு வெடிச்சு போட்டாங்க. அந்த ராஜீவ் காந்தி கேட்டாங்க, அவங்க குண்டு வெடிச்சு போட்டாங்க. என்ன வாட்டமான பொண்ணு என்ன வாழப்பாடியில கேட்டாங்க. என்ன வாட்டமான பொண்ணு என்ன வாழப்பாடியில கேட்டாங்க. அவங்க கேட்டாங்க கேட்டாங்க, ரத்த கொதிப்புல போட்டாங்க. அவங்க கேட்டாங்க கேட்டாங்க, அவங்க ரத்த கொதிப்புல போட்டாங்க. அந்த விதமான பொண்ணு என்ன எம்ஜிஆருக்கு கேட்டாங்க. எம்ஜிஆருக்கு கேட்டாங்க, அவங்க படுத்துக்கிட்டே போட்டாங்க. என்ன பதமான பொண்ணு என்ன பல பையனுக்கு கேட்டாங்க.
அடியே கூலியா கொடியா
என்ன
டாக்டர் ஐயோ
யாருக்கு?
என்ன குணமான பொண்ணு இந்த குரங்கு பையனுக்கு கேட்டாங்க.
ஏன் ஒண்ணு
நானோட குழம்பு குரங்கு கூலி.
என்ன குணமான பொண்ணு இந்த குரங்கு பையனுக்கு கேட்டாங்க.
அழகா இருக்கிறா, குத்துங்க காசை.
அதெல்லாம் ஊர்லெல்லாம் கேட்டாங்க.
யாருக்கு? உன்னை குணமான பொண்ணு இந்த
என்ன?
ராஜீவ்காந்தி கேட்டாங்க,
குரங்கு பையன் கேட்டாங்க.
ஆமா.
எம்ஜிஆருக்கு கேட்டாங்க, வாழப்பாடியில கேட்டாங்க.
ஆ இவ்வளவு அழகா இருக்கிற ஐயோ ஐயோ சரியா
எம்மா
பல முறை பங்கமான புட்டா.
ஏலே வெக்கத்தை வர்ற.
நான் பல்லு முன்ன பல்லு மேல புட்டுறான்.
எம்மோ இங்க பாரு, வா பல்லும் எங்க அண்ணன் பல்லும் ஒரே மாதிரி கட்டிக்கிறீங்க ரெண்டு பேரும்.
ஏ சிரிடா
என்னுடைய சரி
சிரிடா.
ஏ ஒடிடா ஏயாச்சே.
அம்மா இவனுக்கு அம்மா ஒரு மம்மா தங்கிட்டு படுறான்.
அப்பா என்னைக்கு ஆயா குளிச்ச? ஏ சிக்கன் குளிமோட.
ஏய், நாங்கெல்லாம் சிரியன் சோப்பு போட்டு குளிப்போம்டா.
ஓ ஏய் இது கோட்டையில் வச்சு சிறில் சோப்பு, அது நிதில் சோப்பு,
ஏ ரீல் சோப்பு. ஏன் தலைக்கு என்னம்மா போடுறேன்? தலைக்கு
தலைக்கா என்ன சோப்பு? என்ன ஷாம்பு?
அஸ்வினி ஷாம்பு.
என்ன என்ன
நான் எந்த சோப்பு போட்டா அதே ஷாம்பு தான் போட்டு குளிப்பேன்.
என்ன சாப்பு என்ன சோப்பு?
என்ன ஷாம்பு?
களிமண்ணு தான் போட்டு போட்டு தடவி விட்டுருவோம், தண்ணியில மூவ மாட்டேன்.
அதான் அதான் கொச கொசன்னு இருக்குது.
ஏன் நீ என்ன என்னடா தடவுற?
நான் துணி என்ன?
ஏய் அஸ்வினி என்ன?
அஸ்வினி என்ன?
ஐயா என்ன நான் எவ்வளோ அழகு
ம் என்ன அவருடா யாச்சி அப்பா
ஏய் இப்படி வாமா, அப்படி இப்படி வாமா அப்படி.
ஏங்க?
வயித்துல வெள்ளையா இருக்கு.
அவ தோட்டம் வர்ற மாடு தொட்டாட்டம்.
ஏய், வயித்துல என்ன
வயிற்றுல வெள்ளையா இருக்குடா.
என்ன வவுத்துல இல்ல?
வெள்ளையா இருக்கு? தொப்புள்ள.
மந்திரமூர்த்தி மாமா வீட்டுல.
மந்திரமூர்த்தி மாமா வீட்டுல.
3 நாளா அவங்க வீட்டு தான் அந்த கூத்தாடி தேவிட வாங்குறானே.
கூத்தாடி சோறு ஆக்கி போட்டாங்க.
அவங்க வீட்டுல சோறாக்கி போட்டு
ஆ.
ஆ ஆ
காலையில டிஃபன் செய்யணும்னு மாவு ஆட்டிக்கிட்டு இருந்தாங்கடா தம்பி.
ஆமா, காலையில ஒரு சாப்பாடு டிஃபனுக்கு ஆட்டக்காரங்களுக்கு.
அப்ப கரண்ட் நின்று போச்சா,
ஆமா, கிளம்பி ஆட்டினாங்க. ஆ
ஆமா.
அந்த கரண்டில
ஆ.
கரண்ட் கிரைண்டர் அடியா.
அரிசி போட்டுருந்த அந்த அக்கா, அந்த அக்கா கிரைண்டர்ல அரிசி போட்டுருந்து
ஆ. அரிசி போட்டோன்னு.
ஆ
ஏன்னா அது கருக்குலு, அது ஆன்ல தானே இருக்குது.
ஆ.
ஆமா.
என்ன கிரைண்டர் ஆன்ல தானே இருக்குது,
ஆ ஆ
ஆமா.
கரண்ட் வந்தா ஓடிக்குன்னு சொல்லிட்டு
ஆ.
ஆ
என் பையா ஐயோ அந்த மண்ணா விட்டு போடாதிய அந்த உரலில் கொட்டுன்னு சொல்லி இதில் கொட்டி ஆட்டி விட்டாங்க.
ஏ டேய்,
இது கிழங்கு பேர் இருந்தா தொப்புல
இந்த பொண்ணு படுத்திருந்தாலாம் வவுத்து தொப்புல கொட்டி ஆட்டுட்டாங்களா?
கொழுவா, ரொம்ப கொழுவா இருக்கு.
இந்த ஆட்டக்காரன் நினைக்கலாம் காலைல 6 மணிக்கெல்லாம் டிஃபனு கேட்பானு,
ஏய்,
ஆ.
அது இந்த கெட்டிக்காரன் டிஃபனு கொடுக்கல வேலையோட அப்புறம் போவான் தோட்டத்தில் கிடந்த பீ தான் எடுத்து தும்பான்.
ஆ. ஏலே, அது எப்படா போட்டு பொறுத்துமே?
அவர் சொல்றது ரைட்டு தான்ப்பா.
எப்படி?
மிளவா, வெங்காயம், பச்சை மிளவா, நெய் இதெல்லாம் ஊற்றி வறுத்து அந்த பீங்க
மிளகா, வெங்காயம், பச்சை மிளகா. ஆ. என்னத்தா? ஏச்சு கம்மியா.
நான் சாப்பிட்டேன்.
எங்க எங்க
ஆடி பஞ்சா
சமா, என்னம்மா ரெண்டு பக்கம் வெள்ளை வெள்ளையா இருக்கு?
நான் எவ்வளோ அழகா இருக்கிறேன், நான் பல்ல அழகும். ஏய்
ஐயோ, உன் பல்லு பார்த்தா கோட்டை மேம்பால மாட்டான்.
தம்பி கோரப்பல்ல
இருக்காத.
ஏலே, இவன் இருக்கிற அம்மா ஐயோ அம்மா உதைக்கிறான்.
நீங்க பஞ்சா கொடுங்க.
வர்றா என்ன நான் சேட்டை காமிக்க பிறந்த பொண்ணு. என்ன ரெண்டு பக்கமா?
எப்படி
நான் அழகா இருக்கேன்னா
ஆ, சூப்பரா இருக்கிற.
செம்ம அழகுடி.
சரி உனக்கு உறக்கமா இருக்கும், பிடிக்காது. ஐயா
ஆ, வணக்கம்மா.
வணக்கம்.
ஆ,
நான் யார் என்பது உங்களுக்கு தெரியுமா?
யாரும்மா?
நீ யாரு?
அதாவது கிரக மண்டலுக்கு அதிபதியாக முடியாது எங்க எஜமானாகி மண்டலேஸ்வரர் இருக்கிறாரே தெரியுமா?
ஆ. ஆமா. ஆ. சரிதான்.
இல்லையா?
ஆ.
அவரு என்ன சேர்த்த நாங்க எல்லாம் 9 நவகிரகம்.
ஆ ஆ
9 நவகிரகம்.
ஆமா
ஓ, நீங்களா கிழங்குங்களா?
ஆ.
ஆமா.
ஆ
இந்த 9 நவகிரகத்திலே ஆங்காரம் என்று சொல்லக்கூடிய என் பேர் தான் செவ்வாய் என்று சொல்வார்கள்.
நவகிரகத்திலே ஆ.
ஓ,
செவ்வாய் என்று.
ஆமா.
செவ்வாய்க்கிழமை.
ஆ.
அதாவது
ஆ.
ஒரு பெண்ணுடைய கர்ப்ப காலத்தில் கருவுருவாகி பிரஜனன ஒரு குழந்தை ஆனது ஆனால்
ஆ. ஆமா. ஆ. ஆ.
ஆ
செவ்வாய்க்கிழமையில பிறக்கிற குழந்தை செவ்வாதாசம் கிடையாது.
ஓ ஆ
கிடையாது.
என்னுடைய பார்வை யார் எந்த குழந்தை மேல் படுகிறதோ
ஆ
படுகிறதோ
அன்னவருக்கு தான் செவ்வாய் தோஷம் ஏற்படும்.
ஓ, பிள்ளைங்களுக்கா ஆளுங்களுக்கா?
அப்படியா?
அவங்க கல்யாண வயதுக்கு வளர்ந்து
ஆ.
ஆ
ஒருவேளை திருமணம் ஆனதே ஆனால்
ஆ
ஆனது ஆனால்
செவ்வாதோஷம் உள்ள பெண்ணை செவ்வாதோஷம் உள்ள மாப்பிள்ளைக்கு
ஆ
மாப்பிள்ளைக்கு
திருமணம் செய்து வைத்தாதான் உங்க வாழ்க்கை நீடிக்கும்.
ஆமா ஆமா.
சரிதான்.
அப்படி இல்லை என்றால் தோஷம் இருந்தும் ஒருவருக்கு தோஷம் இல்லை என்றாலும் ஒன்று ஆணும் பெண்ணையும் பிரித்து விடுவேன்.
ஆ. இல்லை என்றாலும் ஆ. ஆமா,
இல்லைன்னா குழந்தை.
இல்லை என்றால் ஒருவர் உயிரோடு இருப்பார், ஒருவர் இறந்து விடுவார்.
இறந்து விடுவார். ஆ.
அப்பேற்பட்ட என்னுடைய பார்வை அப்பேர் போன்ற பார்வை இல்லையா?
ஆ. ஆ சரிம்மா.
குழந்தை பாய்க்கம்லாம் இருக்குமா? ஒருத்தருக்கு செவ்வாய் இருந்து ஒருத்தருக்கு இல்லாம போகுது.
அதான் குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கலாம், கணவன் மனைவி பிரிந்து விடலாம், இல்லைன்னா இறந்து விடலாம்.
வாழ்க்கை
ஆமா,
இல்லைன்னா குடும்பம் நல்லா ஒத்துமை.
அப்பேர் போன்ற பார்வை என்னுடைய பார்வை.
ஆயா
ஆமா,
அவன் மூஞ்ச ஒரு பாரு பாருமா.
ஆகினால்
ஏம்மா நானும் செவ்வாய் தோசை பொண்ணு கிடைக்கல ஒண்ணு.
என்ன காட்டுகிறீங்களா? என்ன காட்டுகிறீங்களா?
ஆற
நான் அழகா இல்ல, என்ன புடக்கல, பிடிக்கல,
ஒன்னு புடுங்கலையா? உன்னை படுத்து போய் லவ் பண்ணாதான் நான் செத்தேன்.
என்ன எங்கெங்கெல்லாம் கேட்டாங்க.
எங்க ஐயா
நான் தான் எனக்கு யாரும் பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏன் இந்த ஊர்ல யாரையா கட்டிக்கிறது?
உங்க தான் எங்க மாமன் வேணான்னு நான் வேணான்னு சொல்லிட்டேன்.
யாரு?
ஓ இந்த ஊர் வடவு கட்டிக்கிறியா? வடவு வடவு அவன் ஒருத்தன் இருக்கிறான்.
நடுவுன்னாரு.
யாரா?
இந்த ஊரு வடவுன்னு ஒருத்தன்.
ஏய் இங்க வா, நேரம் கிடையாது.
ஆ சொல்லுங்க. ஆ ஆ ஆ
மண்டலேஸ்வரன் என்ன வரக்கூடிய உத்தரவு அங்காரகம் என்று சொல்லக்கூடிய அதான் பெண்ணா உருமாறி வந்திருக்கா செவ்வாய் என்று சொல்லுவாங்க.
ஆ ஆ சரி.
ஐயா சரணம் சரணம் ஐயா. ஐயா மண்டலேஸ்வரா, ஐயா மண்டலேஸ்வரா.
மங்களம் உண்டாகட்டும்.
அங்காரகம் என்று சொல்லக்கூடிய ஆணை செவ்வாகரகம் வந்திருக்கிறது.
ஒரு பெண்ணு செவா செவா வந்திருக்காங்க.
அழகான பெண்ணை வந்திருக்கிறது.
அப்படியாகத்தானே 32 அங்க லட்சணங்கள் பொருந்திய
ஆ ஆமா
இது அவரு.
அழகு வாய்ந்த பெண்மணியாகத்தானே வேடுவ பெண் தோற்றத்தோடு சபைக்கு இப்பொழுது வந்திருக்கிறார்.
ஆமா ஆமா.
அவரை பார்க்க வேண்டும். அழைத்து வா சீக்கிரம்.
அம்மா பாருமா.
சுவாமி மண்டலேஸ்வரா,
அங்காரகா
ஐயா சரணம் ஐயா. சுவாமி உதவியை பொறுப்பிட போச்சண்டாமரகமனுக்கு ஆங்காரகம் என்று சொல்லக்கூடிய இது ஒன்று பெண்ணா உருவ மாறி வந்து உங்களுடைய பாதார விந்தத்தை என்றென்றும் என் உயிர் உள்ள வரலையும் உங்களுடைய உதவியும் உங்க அன்பு பாசத்தையும் மறவாமல் கோடான கோடி நமஸ்காரம்
அங்காரகா. ஆஹா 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 ஆஹா. மங்களம் உண்டாகட்டும். அடிபணிந்த அங்காரகா அவனியில் வாழாய். அடிபணிந்த அங்காரகா அவனியில் வாழாய். அவனியிலே எந்த நாளும் நீடோழி வாழாய். அவனியிலே எந்த நாளும் அங்காரகா என்னுடைய பாதார விந்தத்தை ஆதாரமாக செவித்தபடியினால் என்றென்றைக்கும் என்னுடன் சேர்ந்து நீண்ட நாள் சந்தோஷமாகத்தானே வாழ்ந்திருப்பீர்.
சுவாமி. சரி சுவாமி, தாங்கள் ஆசீர்வாதம் என்றென்றும் எனக்கு நீடிக்கட்டும் சுவாமி.
ஆஹா.
அன்றால் ஒரு நற்செய்தி என் அழைத்த சங்கதி என்னவோ, அழைத்த சங்கதி என்னவோ,
என்ன அது?
அது நல்லா இருக்கும்.
நீங்கள் அழைத்த சங்கதி சொன்ன ஏன் சுவாமி என்ன இந்த பெண்ணுருவமா மாறி வர சொன்னீரே, என்ன கட்டளை எனக்கு?
கிரகமைந்தர்களா,
ஐயா
சாமி,
இப்பேற்பட்ட அங்காரகன் என்ன சாதாரண ஆளா?
ஆ
ஒரு மனிதனுடைய ஜாதகத்திலே ஆட்சி, உச்சம், நட்பு இப்படி கேந்திர பலம் பெற்று செவ்வாயாகப்பட்டவர் உச்சமானாலோ ஆட்சி புரிந்தாலோ அந்த ஜாதகனாகப்பட்டவன் மாடி மேல் மாடி வைத்து வீடு கட்டுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அந்த ஊரிலே பெரிய நிலச்சுவாந்தர் ஆத்தானே வாழக்கூடியவன்.
யார் செவ்வா உள்ளவங்க?
இந்த பூமிக்கெல்லாம் சொந்தக்காராக திகழ்வரும் கூட.
ஆ
அதே நிலச்சுவாந்தர் ஆத்தானே வாழக்கூடிய பொறுப்பை தரக்கூடியவரும் இந்த செவ்வாய் பகவான்.
செவ்வா.
ஒரு மனிதனுடைய ஜாதகத்திலே இந்த பூமிக்கு சொந்தக்காரகர், ரத்தத்திற்கும் சொந்தக்காரகரும் இந்த செவ்வாய் பகவான் தான்.
ஆ ஆ ஆ
இவர் ஆட்சி, உச்சம், நட்பு இப்படி கேந்திர பலம் பெற்றிருந்தாரேயானால் அரசாங்க பணிகளை தரக்கூடியவரும் இவர்தான்.
ஆ இவர்தான்.
அதுவும் எப்பேற்பட்ட துறை தெரியுமா?
ஆ ஆ ஏப்பா.
கப்பல் துறை, காவல்துறை, இராணுவத்துறை, காவலர், சீருடை பணியாளர்கள், இப்படியெல்லாம் இந்த காவல்துறை காவல்துறை என்று சொல்கிறோமே, அந்த இடத்திலெல்லாம் பணியில் இருப்பவர்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றவர்கள் தான்
ஆ ஆ ஆ ஆ ஆ இருக்க முடியும்.
இதையும் சொல்லிதான் ஆகணும் இந்த நேரத்துல.
ஆ
எனக்கு முதல் பெண் குழந்தை 10வது படிக்கும்போது ஒரு சாவி கொத்து வாங்கிச்சுன்னா கூட ஒரு அற்புதமா பண்றீங்க, ராசி பலன் சொல்றதோ கிரகத்தினுடைய பணியிடுறதோ சிறப்பா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
இப்பேற்பட்ட இந்த விஞ்ஞான காலத்திலையும் இந்த ஆதி கலையான இந்த தெருக்கூத்து கலையின் மூலமாக ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை சித்தரித்து சிறப்பா காட்டுறீங்க, எல்லாம் சிறப்பு.
ஆ ஆ ஆ
நீங்களும் அந்த வார்த்தையை தெளிவா பேசியிருக்கிறீங்க.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் கூட செவ்வாய் பகவானுக்கு சிவந்த ஆடையை சாற்றுங்கள் என்றல்லவா சொல்லுகிறீர்.
ஆ
ஏன் ஐயா அந்த செவ்வாய் வேடம் அணிந்த அன்பர் கருப்பு ஆடையை கட்டிக்கிட்டு வந்து ஆடுறாங்க, டான்ஸ் போடுறாங்கன்னு ஒரு கேள்வி எனக்கு வந்து அந்த யூடியூப் சேனல்ல இருந்து எனக்கு கமெண்ட்ல கேட்டிருக்கிறாங்க.
ஆ ஆ சரி சார்.
சத்தியமான உண்மையான வார்த்தை.
ஆ
இப்படிலாம் பண்ண சொல்லி யார் எந்த முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல.
ஆ
செவ்வாய் ஆடுறவங்க கசாமுசான்னு கருப்பு புடவை கட்டிக்கிட்டு அரையும் குறையுமா வந்து அலங்கோலமா வந்து ஆட சொல்லி யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல.
ஆ ஆ
புத்தகத்துல உண்மையிலே ஒரு விஷயம் சொல்லணும்னா இந்த கதாபாத்திரம் என்பது சத்தியமே கிடையாது.
ஆ ஆ ஆ
ஆனா இப்ப நான் ஒரு ஊருக்கு ஒரு எந்த ஒரு குழுவோட போனாலும் சரி, செவ்வாய் கரகம் யாரு ஆடுறாங்க அப்படின்னு தான் கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆ ஆ ஆமாங்க.
நம்ம நண்பர் ஒருத்தர் குதிரை சந்தையில ரத்தன் ஒருத்தர் ஆடுவாரு.
ஆ
அவருக்கு இந்த ஜோதிட விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்து இப்படி பண்ணுங்க நாங்களா புனரமைக்கப்பட்டதானே தவிர இது புலவர் இருந்து கிடையாது.
ஆ ஆ ஆ
அப்படி இப்பேற்பட்ட இந்த செவ்வாய் பகவான் வந்து நினைத்த நேரத்தில் தன்னுடைய உருவத்தை மாற்றக்கூடியவர்.
ஆ
அவருக்கு உரிய ஆடை சிவந்த நிற ஆடை, அவருக்கு உரிய மலர்
ஆ ஆ
அலரி மலர்.
ஆ
இந்த செவ்வலரி மலரும் அவருக்கு உரிய தானியம் துவரை.
ஆ சரி.
அந்த செவ்வாய் பகவானுக்கு துவரை பொடி கலந்த சாதத்தையும் இந்த செவ்வலரி மலரை மாலையாக சூட்டி சிவந்த நிற ஆடையை சாற்றி நெய் தீபம் ஏற்றி அங்கு இருக்கக்கூடிய அங்காரக பகவானுக்கு முழுமையாக நீங்கள் வழிபாடு செய்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவானுடைய தீட்சண்யமான பார்வை கண்டிப்பாக குறையும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட மகிமை வாய்ந்தவரை என்றைக்கும் இல்லாமல் படிக்கு இன்றைய தினத்திலே இப்பேற்பட்ட அங்க லட்சணங்களை பொருந்திய அதுவும் வேடுவ பெண்ணாகத்தானே உருமாற செய்திருக்கிறீர்களே, என்ன காரணம் என்றல்லவா கேட்கிறார்.
ஆமாம்.
அங்காரகா, உங்களை மட்டும் இந்த உருவத்தோடு நான் நியமித்திருக்கவில்லை.
சுவாமி. சரி.
நம்முடைய நவக்கிரக மண்டலத்திலே ஒருவரை புலியாகவும் மற்ற 6 பேர்களையும் வேடமாகத்தானே நியமித்திருக்கிறேன்.
சரிதான். சரிங்க.
உங்களுக்கெல்லாம் இப்பேற்பட்ட உருவத்தை மாற்றச் செய்து நான் மட்டும் சிவனே என்று இந்த நவக்கிரக மண்டலத்திலே வீற்றிருக்கப் போவது கிடையாது. நானும் என்னுடைய உருவத்தை மாற்றப் போகிறேன்.
சரி சுவாமி.
என்ன சாமி?
என்ன உருவம் என்றல்லவா கேட்கிறேன்? நான் மீன் கொத்தி குருவியாகத்தானே உருவெடுக்கப் போகிறேன்.
திரும்பவும்.
ஏன் தெரியுமா? எதற்காக தெரியுமா?
எதற்காக?
உங்களுடைய உறுதுணையோடு இந்த 20 மாதங்களுக்கு மேலாகவும் அந்த திருமண அயோத்தியாபுரி நாட்டு மன்னனை நாடிழுக்கச் செய்து நகரிழுக்கச் செய்து அப்பேற்பட்ட பகல் பொழுதிலே பலவித தொல்லைகளை கொடுத்து இரவு நேரத்திலே பலவித இன்னல்களை கொடுத்தும் கூட 20 மாத காலமாக நாராயணுக்கு அல்லவா அந்த விரதத்தை அர்ப்பணம் செய்து வந்தான்.
சரிதான். சரிதான். சரிதான்.
3 பேர் இருந்தால் சபைக்கு சமம். அவன் மனைவியும் நேற்றைய தினத்திலே பிரித்து விட்டேன். இன்றைய தினத்திலே தானும் தனையனோடு அந்த ஆரண்யமான கானகத்திலே 2 பேர்களும் சென்று கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய மாயினால் அந்த சின்னஞ்சிறு பாலகனுக்கு தாகவடா எடுக்க செய்தேன். உடன் நடந்து வர முடியாத காரணத்தினால் தாகம் தீர்ப்பதற்கு தண்ணீர் கிடைக்கவில்லை.
சரிதான்.
அந்த காரணத்தினால் அதோ பார்த்தாய், அந்த ஆரண்யமான கானகத்திலே ஒரு மரத்தின் கீழே பாலகனை அமர்த்தி வைத்து விட்டு அந்த கிருபாயனாகப்பட்டவன் அதோ பார்த்தாயா தன்னம் தனிமையிலே அழுது புலம்பிக் கொண்டு நாராயணா கோவிந்தா வென்று கொண்டே தண்ணீர் கிடைக்காதா என்று அலைந்து திரிந்து தேடிக்கொண்டிருக்கிறான். நீங்கள் உங்களை மட்டும் இந்த உருவத்தோடு நியமிக்கவில்லை, நான் மீன்கொத்திக்குரிய அத்தனை தென்படுத்தி அவனுடைய கண்ணிற்கு மட்டும் புலப்படுவேன். அப்படி இருக்கின்ற வேளையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
அந்த புலியாக இருக்கக்கூடியவர் அந்த மரத்தின் கீழே இருக்கக்கூடிய அந்த பாலகனை கொல்வது போல் பாவனை செய்யட்டும்.
சரி.
அந்த பாலகனுக்கு உயிருக்கு பங்கம் வரக்கூடாது. ஏன் தெரியுமா? நான் திசை நடத்துகிறேன். என்னுடைய திசையிலோ என்னுடைய பார்வையிலோ ஒருவருக்கு உயிர் போகவே கூடாது.
கூடாது.
அந்த உயிரை வைத்து சித்திரவதை செய்ய வேண்டுமே தவிர அந்த ஜீவன் பிரிவதற்கு காரணகர்த்தாவாக நான் இருக்கக்கூடாது. அந்த காரணத்தினால் அந்த புலியாகப்பட்டது கொள்வது போல் பாவனை செய்யட்டும். வேடலாக இருக்கக்கூடிய வேடர்களே,
ஐயா
நீங்கள் 6 பேர்களும் சேர்ந்து அவ்விடம் சென்று அந்த புலியை கொன்று போட்டு அந்த பாலகனுக்கு அடைக்கலம் கொடுங்கள்.
சரிங்க.
அருகிலே நீங்கள் ஒரு ஒதுக்குப்புறமாகத்தானே சென்று ஒரு குடில் அமைத்து அந்த குடிசையிலே நீங்கள் வாழ்க்கை நடத்துவது போல் ஒரு பாவனை நடத்தி கொண்டிருங்கள். உங்கள் குடிலிலே உங்களுக்காக வேண்டி உங்களுக்கு சகோதரியாக இந்த பூமிக்கெல்லாம் சொந்தக்காராக திகழக்கூடிய அங்காரக பகவானை வேடுவ பெண்ணாகத்தானே உங்களுக்கு சகோதரியாகவும் நான் நியமித்திருக்கிறேன்.
ஆமா சரிங்க.
ஆனபடியினால் அந்த குடிலை நீங்கள் வாசம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த வேலைகளை நீங்கள் முடித்த பிறகு அந்த கிருபாஜனுடைய கண்ணிற்கு நான் மீன் கொத்தி குருவியாகத்தானே தென்படுவேன். அவன் என்னை பார்ப்பான். மீன் கொத்தி குருவியாக இருக்கக்கூடிய என்னை பார்ப்பான். என்னை பார்த்த மாத்திரத்தில் சந்தோஷப்படுவான். ஆகா நாராயணா கோவிந்தா, என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிவிட்டதே உங்களுடைய கருணையினால். அவன் என்ன சாதாரண ஆளா? பஞ்சபட்சி சாஸ்திரங்களை அறிந்தவன், ஜோதிட கலையிலே வல்லுநன். ஆனபடியினால் மீன் கொத்தி குருவியானது எங்கு தென்படுகிறதோ அந்த மீன் கொத்தி குருவி எங்கு வாசம் செய்யும்? நீர்நிலை இருக்கும் இடத்தில் மட்டும்தான் வாசம் செய்யும். ஆனபடியினால் மீன் கொத்தி பக்கமாகத்தானே சென்று கொண்டிருக்கிறது. இதனை பின்தொடர்ந்து சென்றோமானால் நமக்கு மகன் தாகத்தை தீர்க்க வேண்டிய ஜலம் கிடைக்கும் என்று என்னை பின்னோக்கி வந்து கொண்டே இருப்பான். நான் அவனை வெகு தொலைவு கொண்டு சென்று விடுகிறேன். அதற்குள்ளாக இந்த வேலைகளை நீங்கள் முடித்து வாருங்கள். அப்படி நீங்கள் பாலகனுக்கு அடைக்கலம் கொடுத்து புலியை கொன்று போட்டதுமே என்னுடைய மாயையினால் அதன் அருகிலே ஒரு குன்றின் அருகிலே ஒரு சுனையை உண்டு செய்து ஜலத்தை அவன் கண்ணிற்கு காண்பிப்பேன். சந்தோஷமடைந்து ஜலத்தை கொண்டு வருவான். மகன் விட்ட இடத்தில் பார்ப்பான். வந்து பார்த்தால் மகன் விட்ட இடத்தில் பாலகனாகப்பட்டவன் இருக்காது. ஆகா நாராயணா கோவிந்தா, நாம் பாலகனை இந்த இடத்தில் கடத்தி சென்றோமே, அந்த பாலகனாகப்பட்டவன் எங்கு சென்று விட்டான்? ஆனபடியினால் இப்பேற்பட்ட பாலகனாகப்பட்டவன் இடத்திலேயே நேற்றைய தினத்திலே விதிவசத்தினால் ஐயரிடத்திலே மனைவி ஒப்படைத்தோம். இன்றைய தினத்திலே ஆரண்யமான கானகத்திலே ஆரண்யமான கானகத்திலே இருக்கக்கூடிய கொடிய மிருகங்கள் புலி ஏதாவது கொன்று புசித்திருக்குமா, சிங்கம் புலியானது கொன்றிருக்குமா அப்படி என்று நாராயண கோவிந்தா என்று அழுது புரண்டு கொண்டு பார்க்கின்ற வேளையிலே
ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குடி.
ஆமா.
அருகிலே பார்த்தால் ஒரு புலியானது இறந்து கிடக்கிறது.
ஆஹா.
கீழே பார்த்தோமானால் 5-6 பேர்களுடைய காலடி தடயங்கள் தென்படுகிறது.
தென்படுகிறது.
அதிலே ஒன்று மட்டும் சிறிய பாதச்சுவடாகத்தானே இருக்கிறது.
இருக்கிறது.
ஆனால் இது வந்து இந்த புலியாகப்பட்டது இந்த பாலகனை கொல்ல வந்து போல இருக்கும் அல்லவா தெரிகிறது.
தெரிகிறது.
யாரோ 5-6 பேர்கள் வந்து இந்த புலியை கொன்று போட்டு நம்முடைய பாலகனை இந்த வழியாகத்தானே அழைத்து சென்ற காலடி தடயங்கள் தெரிகிறது.
ஆ. ஆ.
பாதச்சுவடு இருக்கிறது.
ஆமா.
இது சிறிய பாதச்சுவடு என்னுடைய மகனாகிய பாதச்சுவடாகத்தான் இருக்கும்.
இருக்கும்.
நம்முடைய நாராயணன் நம்மை கைவிட மாட்டார்.
கைவிட
எப்படியாவது இந்த பாதச்சுவடை வழியை கொண்டு போனோமானால் கண்டிப்பாக பாலகன் இருக்கும் இடத்தை நாம் கண்டுபிடித்து விடலாம் என்று அந்த அடிச்சுவடை பார்த்து.
ஆமா.